முதல் விஷயம் என்னன்றா, அல்லாஹ்ட்ட எப்படி துவா கேட்கிறது? நிறைய பேர் என்ன கேட்கிறாங்கடா, தொழுது முடிஞ்சோடனே யா அல்லாஹ் எனக்கு வீடு தந்துரு, யா அல்லாஹ் எனக்கு காரத்தா, யா அல்லாஹ் எனக்கு சுகத்தை இப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு விஷயத்தை நல்லா புரியணும். துவா செய்து நரகத்துக்கு போற கூட்டம் தெரியுமா? தொழுது நரகத்துக்கு போற கூட்டம் புரிஞ்சிருப்பீங்க. திருமறை quran சொல்லுது, அவர்கள் துவா செய்வார்கள், அவர்கள் நரகத்துக்கு போவார்கள். என்ன துவாவா? அடி துவா கேட்டு என்ன நரகத்துக்கு போறது? அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்றான் என்ன, ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுபவனுக்கு கேடுதான். ஆனா தொழுகனுக்கு கேடு. அல்லசீன உம்மன் சலாத்தியும் சாவுன் அல்லசீன உம் யுராவுன், அவன் பிறருக்கு காண்பிக்க தொழுகிறான், நாலு பேர் பார்க்கிறான் தொழுகிறான், அது மாதிரி பொடுப்போக்கா தொழுகிறான். அவன் தொழுகி ரிசால்ட் இல்ல, நரகம் தான். அத மாதிரி துவா கேட்கிறவனுக்கு நரகமா? சூரத்துல் பக்கரா இருநூறாவது வசனம் சொல்லுது. என்ன சொல்லுதுண்டா, வமினன் நாசி மைய கூலு, மக்களில் சிலர்கள் இருக்கிறார்கள், வமினுன் என்ன செய்கிறார்களா, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா, யா அல்லாஹ் எங்களுக்கு வந்து இந்த உலகத்துல நலவை தந்துரு யா அல்லாஹ்னு கேட்கிறார்கள். வமின் அவர்களுக்கு வமாலஹு ஃபில் ஆகிரத்தி மின் ஹலாக், மறுமையில் எதுவும் கொடுக்க மாட்டேன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் கோபப்படுறானா? அப்படி கேட்டுறாதீங்க. துவா துவா கேட்கிற நேரம் யா அல்லாஹ் எனக்கு இதை தந்துரு யா அல்லாஹ், யா அல்லாஹ் நோயை சுமாக்கிறியா அல்லாஹ் என்று கேட்டால் அல்லாஹ் கோபப்படுறான். நிறைய பேர் தெரியாம ஒரு துவா ரிஜெக்ட் ஆகுது. எப்படி ரிஜெக்ட் ஆகுது என்று சொன்னா, உங்க துவால வந்து எது மென்ஷன் ஆகணுமா? அல்லாஹ் சொல்றான், வமினன் நாசி மையக்கூலு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். சிலர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் இறைவனிடம் கேட்கிறார்கள், யா அல்லாஹ் இந்த உலகத்தில் அழகானவையும் மறுமையில் அழகானவையும் தந்திரியா அல்லாஹ், நரக வேதனையிலிருந்து என்ன பாதுகாத்திரியா அல்லாஹ்னு கேட்கிறார்களே. உலாய்க அலைஹிம் நசீபும் மிம்மா கஸபு, அவர்கள் சம்பாதித்ததில் அவர்களுக்கு பங்கு இருக்கிறது. ஆனா கேட்பான் பாருங்க, உலகம் மட்டும்தான் யா அல்லாஹ், இந்த உலகத்துல எல்லாத்தையும் தந்திரியா அல்லாஹ். நிறைய பேர் அவசரத்துல கேட்டுட்டு போயிரும், யால பொண்டாட்டிக்கு சோமில சோமாக்கிறியா அல்லாஹ், ஓ ஆகிர் தவான் alhamdulillah முடிச்சிட்டு போயிரும். இப்ப நிறைய பேர் முடிக்கிறான் பாருங்க, அந்த dua ஒரேடி ரிஜெக்ட்.